சமூக அறநெறி என்பது ஒரு தலை சிறந்த போற்றுதற்குரிய குணமா? என்ன நினைக்கிறீர்கள்? என்னை பொறுத்தவரை இல்லை. ஏனெனில் அது ஒரு மிக சாதாரண குணம். நானும் நீங்களும் ஒருவருக்கொருவர் தீங்கிழைக்காமல் நல்லபடி வாழ்வதற்காக எழுதப்படாத ஒரு ஒப்பந்தம், ஒரு சாதாரண ஒப்பந்தம் தானே ஒழிய ஒரு சிறந்த நல்லொழுக்கம் என்றெல்லாம் இதை நினைக்க முடியாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு தியாகம் போல் ஆகிவிட்டது. இன்றைய சொல்வேந்தர்களுக்கும் அதிதிகளுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். இந்த சமூகம் என்பது ஒரு பல நெறிகளால், சமூக நெறிகளால் பின்னப்பட்டிருக்கிறது. அதனால் தான் நாம் ஒற்றுமையாக வாழ்கிறோம். சமூக நெறிகள் என்பது எது நல்லது, எது கெட்டது, எது முக்கியமானது, எது முக்கியமல்லது, முற்றமற்றது, எது தீங்கு விளைவிக்கக்கூடியது, எது தீங்கு விளைவிக்காதது என்று நாம வரையறுத்து வைத்திருக்கும் சில நியதிகள். இந்த நியதிகள் இந்த உலக அண்டா சராசரத்தின் விதிகளுக்கேற்ப அமைந்திருப்பது அவசியம். அதை மீறி நாம் செயல்படலாம். ஆனால் செயல்பட்டால் இந்த அண்ட சராசரத்தின் விதிகளை தகர்க்கலாமே ஒழிய த தகர்க்க முடியாது. நாம் தான் தகர்ந்து போக முடியும். உதாரணமாக இந்த அண்டா சராசரமே ஒரு குறிப்பான ஒரு ஒழுங்கான விதிகளை பின்பற்றி வருகிறது. நாம் வாழும் உலகம், சூரியன், நாம் இதுவரை கண்ட கோள்கள், நாம் காணாத கோள்கள் என்று அன்ற சராசரமே ஒரு நிதி ஒரு விதியை பின்பற்றி இயங்கி வருகிறது. நானூற்றி ஐம்பத்தெட்டு கோடி வருடங்களாக இயங்குகிறதாக சொல்கிறார்கள். ஒரு வால் நட்சத்திரம், அதன் பெயர் ஹேலி வால் நட்சத்திரம் என்று சொல்கிறார்கள். எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு ஒரு முறை சரியாக அந்த நேரத்தில் ஒரு அதே நேரத்தில் மக்கள் மற்றும் கண்ணுகளுக்கு தோன்று தோன்றும் ஒரு நிதியை அது பின் நீதியை அது பின்பற்றுகிறது. நியூட்டனின் gravitational law of force, அந்த புவியீர்ப்பு விசையை புவியீர்ப்பு விசை கண்டுபிடிப்பதற்கு முன்பே மேலே எரியப்பட்ட கல் கீழே விழுந்து கொண்டுதான் இருந்தது. எரியும் நெருப்பு மேல் நோக்கித்தான் இருக்கிறது, நீர் கீழ் நோக்கித்தான் பாய்கிறது என்று இந்த இயற்கையே மரம் செடி கொடிகள் கூட தன்னுடைய ஒரு சிறு குறிப்பிட்ட பாதையில் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இயங்கிக் கொண்டிருக்கும் போது நம் இந்த அண்ட சராசரமே ஒரு விதியை பின்பற்றும் போது இந்த இந்த அண்டமே அப்படி இருக்கும்போது இந்த மனித பிண்டத்திற்கு என்ன ஆனது? நாம் மட்டும் ஏன் இப்படி செல்கிறோம்? சுதந்திரம் என்ற பெயரில் நாம் நம்முடைய சமூக நெறிகளை அழித்துக் கொண்டிருக்கிறோம், இந்த நோயை வளர்த்துவிட்டு. அப்படியே நாம் சுதந்திரமாகவே இருப்பதாகவே வைத்துக் கொள்வோமே, முழுதாக சுதந்திரமாக இருக்க முடியுமா? பெர்னாட் ஷா சொல்கிறார், இந்த அண்ட சராசரத்தின் விதிகளுக்குட்பட்டுத்தான் யாருமே சுதந்திரமாக இருக்க முடியும். உதாரணமாக, நான் மூச்சு விடாமல் அல்லது சாப்பிடாமல் வாழ்ந்து விடுவேன் என்று யாருமே ஒரு சவால் விட முடியாது. அதற்கு நீங்கள் கட் அப்படி சொல்லலாம், செய்யலாம், ஆனால் சங்கு ஊதிவிடும். அதற்போல் அதற்போல் வாழ முடியாது. ஸோ சுதந்திரம் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குட்பட்டுத்தான் போக முடியுமே ஒழிய அதற்கு அதற்கும் ஒரு வரையறை உண்டு. அதை மீறியும் நீங்கள் செல்ல முடியாது. எதை எடுத்தாலும் கேள்வி கேட்டே நம் நாம் எல்லாவற்றையும் அழித்துவிடக்கூடிய ஒரு ஒரு சமூக சிந்தனைகளை அழித்துவிடக்கூடிய ஒரு நல்லொழுக்கங்களை அதை அழித்துவிடக்கூடிய ஒரு பழக்கம் நம்மிடம் இருக்கிறது. கேள்வி கேட்டே பேர் வாங்கும் புலவர் போல அனைத்தையும் கேள்வி கேட்டு எது நல்லது, எது கெட்டது, அது எப்படி உனக்கு சொல்ல முடியும், இது எப்படி இது நிரூபிக்க முடியுமா, அதை நிரூபிக்க முடியுமா என்று வேண்டால் நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் நேர்மை, உண்மை, கண்ணியம் என்று சமூக நெறிகளின் அவசியம் நாம் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் எல்லாருக்கும் புரியும். ஒரு நேர்மை என்பதை நீங்களால் வரையறுக்க முடியாவிட்டாலும் ஒரு திருடன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்வீர்கள் நிச்சயமாக. அதே போல நாம் சம சமூக அறநெறிகளை நாம் பின்பற்ற வேண்டும். நாம் அதில் அதில் நம்முடைய வரையறைகள் வேண்டுமானால் வித்தியாசப்படலாம். ஆனாலும் இந்த சமூக அறநெறிகள் இந்த உலகத்திற்கு இன்றியமையாதது என்பதை நிச்சயமாக அனைவரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒன்று. துரதிருஷ்டவசமாக நம்முடைய சமூகம், நம்முடைய இளைஞர்கள் இன்று வழி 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 தவறி சென்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் பொருளாதார மயமாகிவிட்டது இந்த உலகம். வீட்டில் அறநெறிகளை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தயார் தாயார்களுக்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. அவர்கள் இர பகல் நேரத்தில் ஒட்டுமொத்தமாக நேரமில்லை, அவர்களும் வேலைக்கு செல்வதால், இரவில் கலை பழைப்படைந்திருப்பதாலோ அல்லது தொலைக்காட்சியினாலோ அவர்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை. அதே போல அறநெறிகளை சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆசிரியர்கள் பணத்திலே தன்னுடைய பொருளாதாரத்திலேயே குறியாக இருப்பதால் நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுப்பதற்கு அவர்களுக்கும் நேரம் இல்லை. இதுபோல் செல்கிறது. இளைஞர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் முன்மாதிரியாக நடிகர்களையும் அரசியல்வாதிகளையும் பணத்தையும் பெரும் பணம் செல்வம் கொண்டிருக்கும் இவர்களையே பின்பற்றி கொண்டிருக்க தன்னுடைய மனை மூளைகளில் தன் பெரும் முன்மாதிரியாக நினைத்துக் கொண்டு அவர்களையே பின்பற்றி கொண்டு அலைகிறார்கள். இதே போல அவர்களுக்கு வந்து ஒன்றுமே வந்து ஒரு வழி இல்லாமல் போய் ஒரு ஒரு பாதை காட்ட ஒரு சி ஒரு ஒரு வழியும் இல்லாமல் போய்விடுகிறது. இதே போல் ஒரு நாட்டின் செல்வம் என்பது அந்த நாட்டின் கனிம வளங்கள், இயற்கை வளங்கள், நீர் வளங்கள் இதுவல்லாமல் ஒரு ம என்னை விட எல்லாத்திற்கு எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த நாட்டின் மக்களுடைய ஒழுக்கத்தையே சார்ந்திருக்கிறது. எனவே நம்முடைய பொறுப்பான அரசியல்வாதிகள், பொறுப்பான பெற்றோர்கள், பெற்ற பொறுப்பான ஆசிரியர்கள், இதுபோல எல்லோரும் சேர்ந்து பொறுப்புள்ளவர்களாக மாறினால் ஓரளவுக்கு ஏதோ மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. குறைந்தபட்சம் நான் சொல்வ சொல்வேந்தர்களே, அதிதிகளே, உங்களிடமிருந்து நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என்னவென்றால், உங்களால் இயன்ற அளவு உங்கள் குழந்தைகளுக்கு செல்வத்தை விட ஒழுக்கம்தான், எந்த நேரத்திலும் நீ ஒழுக்கத்தை சமரசம் செய்யக்கூடாது என்று உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஒரே வேண்டுகோள். சொல்வேந்தர்கள்.